ஆஹ் என்னன்னா வந்து திருக்குறள் எழுதப்பட்ட போது ஆஹ் அதை வந்து பரவலா வாசிச்சு எல்லாரும் கொண்டாடினாங்களான்னு தெரியல. நான் ஒரு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு இப்ப நம்ம தேடி தேடி பார்த்து நம்ம வந்து படிச்சு கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப நானும் எழுதுறேன்டே, நீங்க ஒருத்தரும் வாசிக்கிறதே கிடையாது, அதை பத்தி பேசுறதும் கிடையாது. ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு ஒருத்தன் வந்து இப்படி எழுதியிருக்கான் அப்படின்னு நீங்க தேடி படிக்க போறீங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருந்தார். இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக எழுதியிருந்தாலும் அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த படைப்பு வந்து நாம வாசிக்கணும், வாசிச்சுட்டு அதை பத்தி பேசணும். அந்த படைப்பு வந்து நல்லா இருக்கு, நல்லா இல்லை, இல்லை அதுல இருக்க நிறை குறைகள் எதை வேணாலும் பேசணும், ஆனா பேசணும். அதை பத்தின ஒரு உரையாடல் நடக்கும்போது அது வந்து படைப்பாளனுக்கு வந்து அதை விட ஒரு மிகச்சிறந்த விருது வந்து வேற என்னவா இருக்க முடியும். அதுதான் வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும் இல்லையா? ஆனா வழக்கமா விருது வாங்கினா கூட அதான் சொல்லுவாங்க, இதெல்லாம் எனக்கு வந்து பெருசு இல்லை, எனக்கு வந்து மற்றவங்க பேசுனாதான் முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து நூல் அறிமுகம் செய்யறதுக்கு வந்து வெற்றிச்செல்வன் அவர்கள் வந்து தம்பி வந்து நேத்தி அங்க ஊர்ல இருந்தீங்க இல்லையா, இன்னைக்கு வந்து இங்க முந்தா நாள் ஜப்பான் இல்லையா, இலக்கிய பயணம் இலக்கிய பயணம்னு சொல்றது வந்து வெற்றிச்செல்வனுக்கு தான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் இவர் வந்து அவரோட விவர குறிப்புகள் வந்து இருக்கு. வெற்றிச்செல்வன் ராஜ் ராஜேந்திரன் அவர் வந்து இயற்பெயர் வந்து விஜயகாந்த், ராமநாதபுரம் மாவட்டத்தின் ஆஹ் உடைக்குளத்தை சேர்ந்தவர். தந்தை ராசேந்திரன், தாய் பூமயில், மனைவி பவித்ரா. இவர் இயந்திரவியல் துறையில் பட்டய படிப்பையும் வரலாற்று துறையில் இளங்கலை பட்டமும் பெற்றுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக சிங்கப்பூரில் திட்ட பொறியாளராக பணியாற்றி வருகிறார். கீதாரியின் உப்புக்கண்டம் என்ற கவிதை தொகுப்பையும் குளம்படி என்ற புதினத்தையும் எழுதியுள்ளார். தற்போது செவகாலி இவரின் மூன்றாவது நூல். இதோடு தமிழ்நாட்டின் மேய்ச்சல் தொழிலை மையப்படுத்தி வெளியாகும் கிடை காலாண்டு இதழின் ஆசிரியர்களில் ஒருவராகவும் உள்ளார். ஆஹ் வெற்றிச்செல்வன் அவர்களின் நூல் அறிமுகம்.
அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் சான்றோருக்கும் என் முதற்கண் வணக்கம். இந்த அழகிய மாலை பொழுதில் அழகா இருக்கக்கூடிய அழகராஜனோட கவிதை தொகுப்பை பற்றி பேசுறதுல ரொம்ப மகிழ்கிறேன். இந்த கவிதை தொகுப்போட தலைப்பு வந்து தீம்புலி. நிறையா பேர்த்துக்கு இது என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் தேடியிருக்கலாம். இது வந்து ஒரு சங்க இலக்கிய சொல். தீம்புலி அப்படின்னா இனிமையான கல் அப்படிங்கிறது பொருள். அப்போ கல்லுக்கு இணையாக இந்த நூலில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல் போதை தரக்கூடிய ஒரு ஒரு பானம். அப்போ இங்கே அதுக்கு பதிலாக இங்கே கவிதை வச்சிருக்காரு. இப்போ நீங்களாம் வாசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் போதை ஏறலாம். வாசிச்ச பின்னாடி நீங்கள் அவரை கூப்பிட்டு சொல்லுங்க.
பரதவர் பகர இரும் வனன் தீம்பிழி உண்போர் மகிழும் ஆர்கலி யானத்து ஆயினும். இது வந்து நற்றிணையில உள்ள ஒரு பாடல். இந்த பாடல் இருந்தா இந்த சொல் எடுத்திருக்காங்க. தீம்பிழிங்கிற சொல்லுக்கு இனிமையான கல் என்பது பொருள். ஆஹ் இந்த தொகுப்புல பாத்தீங்கன்னா நான்கு தலைப்புகள்ல கவிதைகள் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஆஹ் முதல் வந்து மயிர்பிலின் வருடல், ரெண்டாவது காமத்திற்கு மேலும் மூன்று தலைகள், நினைவுக்கு மறுபெயர் பச்சை, இன்னும் சில மிடர்கள் அப்படின்னு நான்கு தலைப்புகள்ல பகுக்கப்பட்டிருக்கு. இதுல எனக்கு வந்து கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து ரெண்டே ரெண்டு தலைப்பு தான். மயிர்பீலியின் வருடல், காமத்திற்கு மேலும் மூன்று தலைகள். இதுல வந்து இந்த இதுல வந்து நாங்க பிரிச்சிருக்கோம். இந்த கோட்டை தாண்டி நின்று வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பிரகாசன் வந்து சொல்லி அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்க. இதை நான் தாண்டி தாண்டி பேசினா ஏறு பேசுறதுக்கு எல்லாத்தையும் பத்தி பேசுறதுக்கு பிரபாதேவி இருக்கிறாங்க. அப்ப அவங்க நேரடியா சண்டைக்கு வந்துருவாங்க. அதனால எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த தலைப்புக்குள்ள மட்டும் நின்று நான் பேசுறேன். ஆஹ் காதல் அப்படின்னா இயக்குனர் ராம் வந்து அண்மையில ஒரு நேர்காணல் சொல்லியிருப்பாரு. திருமணத்திற்கு பின் காதல் இல்லாம போயிருமா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, காதல் அழிவதில்லை, காதல் அழிவதே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பார். அது எவ்வளவு பெரிய உண்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தொகுப்புல ஒரு சிறுவன் இருக்கிறாங்க. முதல்ல நான் படித்த அந்த, அப்புறம் ஒரு சிறுவனை தாண்டி ஒரு பாலியத்தை தாண்டி ஒரு இளைஞர் பருவம் இருக்குது. ஒரு அதாவது காலை பருவம் சொல்லக்கூடிய ஒரு முதுமை பருவத்துக்கு முன்னுள்ள உள்ள பருவத்தை தாண்டிய ஒரு இருவரை பார்க்கலாம் நான் படிச்சதுல. மே மே அதற்கு பிறகு இருக்க ரெண்டு தலைப்புல அது என்னவா போகுது அப்படிங்கிறத வந்து பிரகாசனும் அவங்களும் பேசுவாங்க. ஒரு மனிதனோட வாழ்நாள்ல அவனுக்கு ரொம்ப இனிக்கக்கூடிய பருவம் அப்படின்னா நினைத்தாலே இனிக்கக்கூடியது, திரும்பி பார்த்தாலே ரொம்ப ஒரு ஒரு நினைத்த நொடியே நம்மளை வந்து ஒரு மகிழ்வுக்கு உள்ளாக்கக்கூடிய பருவம் வந்து பாலிய பருவம் தான். ஒரு வகையில கவிஞர்களாகப்பட்ட கவிஞர்களாகவோ எழுத்தாளவோ யாரா இருந்தாலும் கூட அவங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது இந்த பாலிய பருவம் தான். பாலிய பருவத்தை இன்னுமே எல்லாத்துக்கும் நம்ம அசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் இந்த குரூப்ல பாத்தீங்கன்னா அப்படிதான் அண்ணனோட முதல் கவிதைகள் ஆரம்பிச்ச எல்லாமே அப்படி ஒரு பாலியத்திலிருந்து தான் போகுது. பாலியத்திலிருந்து பாலியத்துல அவர் என்னவா அந்த உலகத்தை பார்த்தாரு, என்னவா இருந்துச்சு, அவர் எதையெல்லாம் ஆஹ் எதையெல்லாம் வந்து அவருக்கு கிடைக்காம போனது, காதல்னா என்ன, காதல் இப்படி எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரியான கவிதைகள் இதுல நிறைய இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு இந்த இடத்துல நான் வந்து கவிஞர் மோகனரங்கனின் ஒரு கவிதையை பத்தி நான் சொல்லணும். காதல் அப்படின்னா என்னன்னு அவர் சொல்றாரு. என் விலதனை காயும் நண்பகல் வெயில். என் விலதனா எலும்பு இல்லாம அப்படின்னு பொருள். என் விலதனை காயும் நண்பகல் வெயில் உனது அன்பு. பிறகு பிழைத்திருக்க வேண்டி பிடி நிழல் தேடி நெடுக அலையும் உடலின் தவிப்பு இவ்வாழ்வு. காதல்ங்கிறது ரொம்ப கொடுமையான சொல்ல வர்றாரு. ஆனா இங்க புத்தகத்துல வந்து அதற்கு நேர்மறையா இருக்குது. இதே போல உலக கவிஞர் அமிகாயின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, கா மோசமான காதலுக்கு ஆலோசனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதையை சொல்றாரு. இதற்கு முந்தையிலிருந்து மிச்சம் விடப்பட்ட கா காதலிலிருந்து உனக்கென ஒரு பெண்ணை உருவாக்கு, பிறகு அவளில் என்ன மிச்சம் விடப்பட்டுள்ளதோ அதிலிருந்து உனக்கு ஒரு புதிய காதலை தோற்றுவி. இப்படியே தொடர்ந்து செல், முடிவில் உனக்கு ஒன்றுமில்லாமல் போகும் வரை. இந்த வாழ்க்கைங்கிறது அதுதான் விடுதல். காதல், காதலுக்கு அப்புறம் எங்க போக போறோம்? ஒருவேளை இந்த புத்தகத்தோட ஆஹ் இறுதியா இருக்கிற கவிதை அதற்கான தத்துவத்தை சொல்லக்கூடியதா இருக்குன்னு நான் நம்புறேன். காதல்ங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு அந்த கவிஞர் சொல்றாரு. முடிவு எல்லாத்துக்கும் அதை விடுதலைங்கிறது இந்த மானுட பிறப்பு வந்து விட்டு போற ஒண்ணுதான் விடுதலை. அதுதான் நிரந்தர விடுதலை ஒரு வகையில சொல்ல போனா. இப்ப அண்ணோட கவிதைகள் வருவோம். இந்த கவிதைகள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் நிறைய பேர் சன்னலோரத்தை பத்தி கவிதை எழுதியிருப்பாங்க. சன்னலோர பேருந்துல போகும்போது சன்னலோர பத்தி கவிதை எழுதியிருப்பாங்க. இப்ப அண்ணன் என்ன சொல்றாருன்னா, சன்னலோர இருக்கை காதல், அதாவது காதல் என்பதை வந்து சன்னலோர இருக்கை உண்மை உருவப்படுத்துறாரு. ஒரு முறையேனும் அமர்ந்து விட்ட அமர்ந்து விட்டு போக விரும்புகிறது மனம். அதாவது ஆஹ் இந்த காதல் வந்து சன்னல் இருக்கை இருக்கை மாதிரி. நம்ம வந்து ஒரு பேருந்துல ஏறணும் அப்படின்னா சன்னல் இருக்கையை தேடுவோமே, நமக்கு அந்த இருக்கை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வந்து எல்லாத்துக்குமே பொதுவானதுதான். ஒரு முறையாவது இந்த காதல் வந்து எல்லாரும் விழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து பால்ய பருவத்துல வரும். அது ஒரு உண்மை. அப்படி அந்த மாதிரி சில இது இதுல எழுதியிருக்காரு. மென் பொறியாளுமை அப்படிங்கிற தலைப்பு ஒரு கவிதை இருக்கு. கண்களால் தட்டச்சு செய்து காற்றில் அனுப்பும் காதல் தொழில்நுட்பம் உன்னிடமே இருக்கிறது. தட்டச்சு பொதுவாக விரல் பண்ணும், பெண்ணோட அந்த விரல்ல வந்து நிறைய இதுக்கு நம்ம உவமைப்படுத்திருப்போம். இவர் கண்கள் தட்டச்சு செய்துன்னு ஒரு புது வகை உவமை இங்க வைக்கிறாரு. சிறப்பா இருந்த அந்த உவமை. அப்புறம் இந்த கவிதையை பார்த்தீங்கன்னா மழைக்கால தேநீர்னு ஒரு கவிதை. இந்த மழைக்கால தேநீர் கவிதையில நமக்கெல்லாம் தேநீர் எப்படி கிடைக்கும்? யாராவது ஒரு ஆள் கலை கொடுக்கணும், இல்லை நம்மளே போட்டு குடிக்கணும். ஆனா இவருக்கு வந்து அந்த கவிதையை வாசிக்கிறேன், நீங்க கேட்டு பாருங்க. அது ஒரு மழைக்காலம், ஒற்றை குடையோடு ஒற்றை குடையோடு நீ நின்று கொண்டிருந்தாய். பட்டு தெறித்த மழைத்துளிகளில் உன் வளைவுகளில் கவிதை எழுத வாசித்த நான் தேநீரில் இளஞ்சூட்டை பருகிக் கொண்டிருந்தேன். அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மறுபடி வாசிக்கிறேன் நல்லா பாருங்க. அது ஒரு மழைக்காலம், ஒற்றை குடையோடு நீ நின்று கொண்டிருந்தாய். பட்டி தெரித்த மழைத்துளியில் உன் வளைவுகளில் கவிதை எழுத வாசித்த நான் தேநீரின் இளஞ்சுட்டை பருகி கொண்டிருந்தேன். இவருக்கு எங்கே தேநீர் கிடைச்சிருக்கும் பாருங்க. ஒரு பெண்ணோட இடையில மழை விழுகுது, அதை மையப்படுத்தி அந்த இது வந்து ஒரு தேநீரோட இளம் சூட்டுக்கு நேரா இருக்க மாதிரி எழுதியிருக்கிறார். கவிஞர்னா எங்கெங்க இருக்கு பாருங்க. அப்போ இன்னொரு கவிதையில வந்து ஆண்பால் ஆண்டாள் வச்சிருக்காரு. இப்ப கவிதை என்னெல்லாம் செய்யணும்னு கேட்டீங்கன்னா, கவிதை நாம் வந்து நீண்ட காலம் கொண்டாடிட்டு கொண்டிருப்போம் இல்லையா, அதெல்லாம் டப்புன்னு போட்டு உடச்சு அதுதான் கவிதை. கவிதைக்கு வந்து இது அதெல்லாம் பாரபட்சம்லாம் கிடையாது. நாம் வந்து ஒரு மரபு மரபை வந்து மிகப்பெரிய ஒன்னா வச்சு கொண்டாடிட்டு இருப்போம். ஆனா கவிதையை வந்து பட்டுன்னு அடிச்சு குரல் அடிச்சு எழுதிட்டு போறோம். வேற ஒரு தளத்துக்கு நம்ம யோசிக்க வைக்கும். அப்ப இந்த கவிதையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆண்டாளுங்கிறது இது வரைக்கும் ஒரு பெண்பாலை தான் உருவப்படுத்துறோம். பெண்பால் ஆண்டாளோட அந்த பாசங்கள் எல்லாம் பெண்பால் அவளோட கண்ணனை மையப்படுத்தி அவங்க பாடுறதுதான் இருக்கும். ஆனா இங்க வந்து இவர் வந்து அந்த தலைப்பு கவிதையோட தலைப்புக்கு வந்து எப்படி கொடுத்துருக்கிறார், ஆண்பால் ஆண்டாள் அப்படின்னு. இது ஒரு புதுமையா இருந்தது. இந்த கவிதை தலைப்பே எனக்கு ரொம்ப புதுமையா இருந்தது, நல்லாவும் இருந்தது கவிதை. அதே போல இன்னொரு கவிதையை பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த கவிதையில என்ன சொல்றாருன்னா, இடையில ஒரு வரி, நூலிடை தேட வைத்தான் இருக்கார். நாங்கள் தான் நூலிடையில படிக்கிறோம், இந்த மாதிரி புத்தகத்தை எடுத்து எடுத்து படிக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கல, அவருக்கு மட்டும் நூல் இடையில தேட வைத்தான்னு சொல்லிட்டு ஆஹ் கத்திரி வேலியில் பூக்க வைத்தாய், ஆண்பால் ஆண்டாள் ஆக்கிவிட்டா அப்படின்னு இருக்காரு. இந்த கவிதை நீங்க முழுசா வாசிக்கணும். இந்த கவிதையை நான் இங்கே வாசிக்க விரும்பல, நீங்களே வாசிக்கங்க, நல்ல கவிதை கூட. சன்னோர இருக்கையில் அமர்த்தினாய், இலாமூட்டத்தில் இறக்கி விட்டாய், நூலிடை தேட வைத்தாய். இந்த மாதிரி அண்ணன் இதே மாதிரி இன்னொரு கவிதை இருக்கு அவரு. அந்த கவிதை இந்த தொகுப்புல இல்லை. நூலிடை தேட வைத்தாய்ங்கிறத அண்ணன் எந்த நூல் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இன்னொரு கவிதை பார்த்தீங்கன்னா, நான் வீழ்வேன் என்று நினைத்தேன். இப்ப பாரதியாரோட பாரதியார் எல்லாருக்கும் எல்லாரும் தெரியும், ஆனா அவரோட பாடல் எல்லாரும் தெரியுமான்னு கேட்டா தெரியாது. ஒரு சில பாடல் இந்த மாதிரி நான் வீழ்வேன் என்று நினைத்தேன் நினைத்தாயோ அப்படிங்கறத வந்து எல்லாருமே ரொம்ப ஒரு பெரிய அளவுல ஒரு வீரமிக்க ஒரு சொல்லா பயன்படுத்துவோம். ஆனா இங்கே கவிதையில இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கவிதைக்கு தலைப்பு நான் வீழ்வேன் என்று நினைத்தேன்னு வச்சிருக்காரு. எதனால? காதல்னால. காதல் வந்து வீழ்த்தும் அப்படின்னு அவர் சொல்றாரு அந்த கவிதையில. அந்த கவிதை ஒரு நல்ல கவிதை தான், வாசிச்சு பார்க்கலாம். கவிதை எல்லாத்தையும் வாசிச்சா இங்க உங்களுக்கு அப்புறம் படிக்கிறதுக்கு படிக்க ஒன்றும் இருக்காது, அதனால சில கவிதைகள் நான் தவிர்க்கிறேன். சொல் வந்து எவ்வளவு வலிமையானதுன்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய வலிமை. சொல் தான் இருக்கையிலே ரொம்ப வலிமையானது. இப்ப யாழிசை மணியோட ஒரு கவிதை எல்லாரும் தெரிஞ்ச கவிதை தான் அது. மிகவும் கனமான சொல் வீடு அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பார் மூணு வரியில. அப்ப அந்த மிகவும் கனமான சொல் வீடு அப்படின்னா அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய பொருள் இருக்குன்னு கேட்டா வீடு கட்டணங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இங்க வந்து ஆஹ் அண்ணன் ஒரு கவிதை சொல்லியிருக்காரு, பருத்தி மலரின் மகள். அந்த கவிதையோட தலைப்பு சொல்லாமல் போன ஒற்றை சொல் பருவநிலைகளை தாண்டி உயிரை இன்னும் போர்த்தி வைத்திருக்கிறது அப்படின்னு எழுதியிருக்காரு. இது பாலியத்துல அவருக்கு யாரோ யாரோ சொல்ல வந்து சொல்லாம போன ஒரு சொல் இன்ன வரைக்கும் அவர் உயிரை போர்த்தி வச்சிருக்கு அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு இடத்தை குறிக்குது அப்படின்னா, இன்னும் அந்த நினைவு, பாலியத்தோட நினைவு வந்து இது வரைக்கும் அவருக்கு இன்னைக்கு அண்ணனுக்கு ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஐம்பது வயது இருக்குன்னு நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் அந்த நினைவு வந்துட்டே இருக்குன்னா பாலியன் பாலியன் தான் மிகப்பெரிய ஒரு நினைவு நினைவை கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். காற்றில் அலையும் எழுத்துக்கள் அப்படின்னு ஒரு கவிதை, ஒரு தலைப்பு. நீ எழுதி எழுதி ஒத்திகை பார்த்து கடைசி வரை என் கையில் சேராத கடிதங்கள் தாம் காற்றெங்கும் பரவி கிடக்கின்றன. இதில் சிலவற்றை கையாண்டவர்கள் தாம் இன்று உலக காதலாக உலவுகின்றனர். இப்ப காதல் அப்படின்னா எந்த அளவுக்கு பிம்பப்படுத்தப்பட்டிருக்கோம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றோம் ரோமியோ ஜூலியட் அந்த மாதிரி பெரிய அளவுல சொல்றோம். இப்ப அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காதல் கவிதைகளை நாம் எழுதி போட்ட கொடுக்காத சில வார்த்தைகள் எடுத்து தான் அவங்க காதல் இன்ன வரைக்கும் இவ்வளவு பெரிய அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு இந்த கவிதை சொல்றாரு. இந்த கவிதை தான் இந்த கவிதை ஒரு ஆணா, இன்னொரு கவிதை நான் வாசிக்கிறேன், உதிராத வண்ணம் என்ற தலைப்புல. இந்த கவிதை ஒரு ஆணாக கடந்து வந்திருக்கவே முடியாது. எல்லாரோட பருவத்திலையும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கும். இது என்ன எப்படி இருக்குன்னா, அது செய்முறை வகுப்பு. இரு வித்திலை தாவரத்தண்டின் குறுக்கு வெட்ட தோற்றம் வரைய உன் வளையல் கலற்றி கொடுத்தாய். நீ கேட்கா நீ கேட்காமலே திருப்பி கொடுத்த பிறகும் வண்ணம் மாறாத வளையல் இன்னும் நினைவு பெட்டகத்தில். இது வந்து பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற காலங்கள்ல பெண்கள்கிட்ட கையேந்தி வளையல கொடி வளையல கொடுன்னு வாங்கி நம்ம வரைஞ்சிருப்போம் இல்லையா? இப்ப அது அது வந்து இன்ன வரைக்கும் அவருக்கு ஒரு நினைவா இருக்குன்னா அப்ப அந்த பாலிய பருவம் தான் அதுவும். திரும்ப திரும்ப அந்த இந்த தலைப்புல மயிர்பீலியின் வடல் முழுவதுமே ஒரு பாலிய பருவத்துல உள்ள ஒரு ஒரு இளைஞனோட கவிதைகள், பார்வையில வந்திருக்க கவிதைகள். அப்புறம் ஒரு கவிதையில பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வரி இருக்கு. அவர் வரியில உருக்கொள்ளும் கரு அந்த கவிதையோட தலைப்பு. உயிரும் மெய்யும் ஒன்றிணைந்தால் கவிதையாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வரி பட்டு நமக்கு எங்கே கொண்டு நினைவை கொண்டு போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்வே மாயம் படத்துல அந்த பாட்டு வாழ்வே மாயம் பாடல் வரும் இல்லையா, அந்த பாடல்ல ஒரு வரி இருக்கு, மெய்யென்று மேனியை யார் சொன்னது அப்படின்னு அந்த பாடலாசிரியர் ஒரு கேள்வியோட வச்சிருப்பார். கிட்டத்தட்ட இந்த கவிதையை பார்க்கும்போது உயிர் மெய்யும் ஒன்றிணைந்தால் கவிதையாகும் சொல்லியிருக்காரு. இப்ப அந்த பார்வையெல்லாம் ஒரு ஒரு கவிதை வந்து நம்மளை எங்கெல்லாம் நோக்கி இழுத்து செல்லும் அப்படிங்கிறது இந்த மாதிரியான வரிகள் தான். இந்த கவிதை முழுவதும், இந்த கவிதை தொகுப்பு முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வளமான சொற்களும் வளமான அந்த அமைப்பும் இருக்கு இந்த கவிதைகள்ல. இன்னொரு கவிதை ஈரத்துளிகள் அப்படின்னு, சொற்களற்ற இடைவெளியில் இட்டு நிரப்புகிறது ஈரமுத்தம். சொற்களற்ற இடைவெளியில இட்டு நிரப்பு ஈரமுத்தம். நாங்கள் தான் இந்த மாதிரி புத்தகம்லாம் படிக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. தீயின் இன்னொரு கவிதையில பாத்தீங்கன்னா தீயின் அலை குகை அமனங்கள் அப்படின்னு இருக்காரு. இந்த இந்த சொல்லாடல் இருக்கு இல்லையா, தீயின் அலை குகை அமனங்கள் அப்படின்னு இருக்க இடத்துல அடுத்த வரி வந்து காமத்தீயில் எரிந்து தீர்ந்து விடுவதில்லை. தீயின் அலை அப்படிங்கிற தலைப்பு, குகை அம்மனங்கள் காமத்தீயில் எரிந்து தீர்ந்து விடவில்லை அப்படிங்கிறது. இந்த குறிப்பிட்ட அந்த கவிதையில இந்த சொல்லாடல் வந்து நம்மளுடைய எண்ணங்களை வந்து எங்கெங்கேயோ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாளுக்கு பின்னாடி கொண்டு போய் ஒரு குகைனா எப்படி இருக்கும், இந்த குகையில் உள்ள வரைபடங்கள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய காட்சியை நம்ம முன்ன கொண்டு நிறுத்துற மாதிரியான வரிகள் இங்க இந்த பாடல்ல நிறைய இருக்கு, இந்த கவிதை தொகுப்புல நிறைய இருக்கு. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, வேரில் விழுந்த முத் விழுந்த மழை காமத்தின் முத்தம். இது ஒரு புது பார்வையா இருக்கு. வேரில் ஒரு மழை வந்து விழுகுதுன்னா அது காமத்துல காமத்தின் முத்தம் சொல்றது வந்து ஆஹ் உண்மையிலே ஒரு புது பார்வை. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு பார்வையை பார்க்கல. இந்த கவிதைகள்ல இது மாதிரி சிறப்பான கவிதைகள் இருக்கு. இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, இலை சிந்தும் துளிகள் என் மீது பட்டி தெறிக்கையில் நீ கொடுத்த முத்தத்தின் ஞாபகம் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆஹ் இலை சிந்தும் துளிகள் என் மீது பட்டி தெறிக்கையில் நீ கொடுத்த முத்தத்தின் ஞாபகம். இப்ப இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கவிதையெல்லாம் அந்நியார் வாசிச்சாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை படிக்க கொடுத்துருப்பா இல்லைன்னு எனக்கு தெரியல. பழைய ஞாபகங்கள் நிறைய இருக்கு போல. உம் ஒரு கவிதை வந்து இந்த இந்த கவிதை தொகுப்புல பெரும்பாலும் சங்க இலக்கியத்தோட சாயல் நிறையவே இருக்கு. அகம் சார்ந்த திணை, அதாவது மனிதனோட வாழ்வில சொல்லக்கூடிய, அதாவது போர் போர் அல்லாத சூழலை சொல்லக்கூடிய ம மனிதன் வாழக்கூடிய அகம் சார்ந்த இடம் சொல்லக்கூடிய அகத்திணை பாடல். அதற்கான தழுவல்களோ அதற்கான நேரடி பாடல்கள் சார்ந்த பொருள் உள்ள கவிதைகள் இந்த தொகுப்புல நிறையவே இருக்கு. நிறைய ஒரு இடத்துல வந்து நாம் வந்து வந்து இது வரைக்கும் அந்த செம்புல பெயல்நீர் அப்படின்னா செம்புல பெயல்நீரார் அப்படிங்கிற ஒரு குறுந்தொகை பாடல் இருக்கு இல்லையா, அந்த பாடவர் பாடவர் பேர் தெரியாதனால செம்புல பெயர்நீரார்னே பேர் வச்சுட்டாங்க. அது வந்து மழை விழுந்த பின்னாடிதான் அந்த நிலம் வந்து நமக்கு வந்து செம்புல பெயல் நீராகும் அப்படிங்கிறது இருக்கு. ஒரு ஆணும் பெண்ணும் கலந்துக்கிறத, அதாவது ஆணும் பெண்ணும் காதலிக்கிறது வந்து அந்த பாட்டு உபயோகப்படுத்திருக்கும். இங்க இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, செம்புல பெயர்நீர் வந்து ஒரு ஒரு இடத்துல நீ செய்யும் மட்பாண்டங்களில் குறுமணலாகி குலைத்து குலைத்து ஆற தழுவியதில் செம்புல பெயல் நீரானேன் அப்படின்னு இருக்கிறார். இது வந்து முற்றிலும் வேறுபட்ட ஒரு காட்சி. அதாவது அதே செம்புல பெயல்ங்கிற அதே சொல்லி எடுத்துக்கிட்டு வேறு ஒரு மட்பாண்டம் பண்ற இடத்துல தண்ணி எடுத்துட்டு வருது, மழை பெய்யல ஒன்றும் பெய்யல, அவர் வந்து மட்பாண்டம் செய்யறதுக்கு மண்ணை தண்ணீர் கொண்டு செய்யறாரு. அங்க உள்ள மண் வந்து கிட்டத்தட்ட செம்புல பெயல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது ஒரு புதுவையான ஒரு காட்சி, புதுவையான ஒரு வாழ்வை குறிக்கக்கூடிய ஒரு பாடலா இருக்குது. வேரல் வேலி அப்படிங்கிற ஒரு தலைப்புல ஒரு கவிதை. தேர் நிறுத்தி நாமணி ஒழிக்காமல் செய்த நாமணி ஒழிக்காமல் செய்த நாளொன்று கடந்து காரிருள் மெல்ல கைகோர்க்க வேரல் வேலி தாண்டும். அனைத்த நாளை எண்ணி கைவலை கலன்று விழ பசலை மெல்ல பூக்கும். சிறை வைத்து சிறகு தரும் எரியாமலே மெழுகு மெனி தரும் திரைமீள் தின திரைமீள் தினம் வரை உணர்ச்சி குறிகள் பூக்கிறது புலனம். இந்த இந்த பாடல் பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் ஒரு பாட்டையும் புறநானூர்ல ஒரு பாட்டையும் புறநானூர்ல முல்லைத்திணையில உள்ள ஒரு பாட்டையும் சேர்த்து வச்சு இந்த பாடலை வ வடிவமைச்சிருக்காரு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, குறுந்தொகையில ஒரு பாடல்ல பார்த்தீங்கன்னா வண்டுகள், அதாவது கார்காலத்துல மன்னன் தேரை ஓட்டி வரும்போது அந்த வண்டுகள் இணை சேரும் பருவம் கார்காலங்கிறது. அப்ப அந்த வண்டுகள் இந்த தேர்ல இருக்கிற மணியோட நா வந்து ஒலிக்கிற சத்தம் வந்து வண்டுகளை தொந்தரவு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த மன்னன் வந்து தே அந்த நா மணியோட நா இருக்கு இல்லையா, அதை எடுத்து கெட்டி வச்சிடறாரு. அந்த அந்த மணி ஒலிக்கும் போது வண்டுகளுக்கு வந்து தொந்தரவா இருக்கும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மானுட பண்பு. சங்க காலத்துல புலவர் பாடிருக்கிறாங்க. இன்னைக்கு அது இருக்கா? அதுதான் நமக்கு வேணும். அதே மாதிரி இந்த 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 ஒரு கவிதைக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று சங்க பாடல்கள்ல உள்ள இருக்கு. இது அண்ணன் எப்படி செஞ்சாருன்னு எனக்கு தெரியல, படிச்சுட்டு அது ஏற்கனவே சங்க இலக்கியத்தை படிச்சுட்டு இதை பண்ணாரா இல்லை எப்படி இதை எடுத்தாருன்னு தெரியல. இதுல அந்த இதெல்லாம் சொல்லிட்டு சங்க இலக்கியம் வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டு சொல்றோம் நம்ம சொல்லிட்டு அங்கிருந்து இன்னைக்குள்ள காலத்தை வைக்கிறாரு. இங்க எப்படி சொல்றாருன்னா, திரைமீள் தினம் வரை உணர்ச்சி குறியீடுகளில் பூக்கிறது புலனம் அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு வந்து வாழ்க்கையே வாட்ஸ்அப் ஆகி போச்சு நமக்கு எல்லாத்துக்கும். இன்னைக்கு வாழ்க்கையை வெளிநாட்டுல உள்ள நம்மளை போறவங்களுக்கும் பணி நிமித்தமா புலம்பெயர்ந்து போறவங்களுக்கும் கணவன் மனைவியிடையே உள்ள வாழ்வோ இல்லை காதல காதலுக்கிற வாழ்வோ வந்து வாட்ஸ்அப் தான் இன்னைக்கு ஓட்டிகிட்டு இருக்கு. வாட்ஸ்அப்ல காணொலி வாயிலாகவோ இல்லை செய்தி வாயிலாகவோ அதை வந்து அழகா அந்த சங்க இலக்கியத்தோட, சங்க இலக்கியங்கிறது வந்து இந்த அகத்திணை பாடல் எல்லாமே தவிப்பு தான். ஒரு தலைவன் பொருளிட்ட போன தலைவனை விரும்பி எப்போ தலைவன் வருவான் அப்படின்னு காத்திருக்கிற ஒரு தலைவி தலைவி இந்த சூழல் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு இது வாட்ஸ்அப் தான் இருக்குது. அதை சொல்லியிருக்காரு. ஆஹ் அண்ணனுக்கு வந்து எல்லா இந்த கவிதைகள்ல பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, கவிதை எல்லாம் நல்லா கவிதைகள் படிக்கும்போது வளமான சொற்கள் இதுல நிறைய இருக்குது. ஆஹ் சொற்கள் வந்து அடர்த்தியான சொற்களாக தான் இருக்குது. உங்களுக்கு பெரிய பெரிய கவிதையெல்லாம் எதுவும் கிடையாது, ரெண்டு பக்கம் மூணு பக்கம் போற கவிதையெல்லாம் கிடையாது. எல்லாமே சொற்சிக்கணம் நிறையவே இருக்கு இந்த கவிதைகள்ல. இன்னும் வந்து மற்ற மற்ற கவிதைங்க கவிஞர்களோட கவிதைகள்லாம் வாசி இன்னும் நிறைய வாசிச்சார் அப்படின்னா அடுத்த தொகுப்புகள்ல இன்னும் கவிதை வேற ஒரு பரி பரிணாமத்துக்கு போகும் அப்படின்னு நம்புறேன் நான். இறுதியாக அதுல வந்து மகுடேஸ்வரன் அவங்களோட ஒரு கவிதை இங்கே வாசிக்க நினைக்கிறேன் நான். எதிர்காற்று வீசும் மேட்டுச்சாலையில் பழைய மிதிவண்டியின் பின்னிருக்கையில் கைப்பிள்ளையோடு தனது வற்றிய மனைவியை அமர வைத்து மூச்சிறைக்க மூச்சிறைக்க மிதித்துச் செல்பவனுடன் கேட்டறிய வேண்டும் இல்லறத்தின் பொருளை. ஒரு காதல், ஒரு ஒரு பால்யத்துல ஒரு இளைஞனுக்கு காதல் வருது அப்படின்னா அவனோட தன்னோட வாழ்வு கடைசியில் எப்படி இருக்குங்கிறதுக்கு இந்த ஒரு கவிதை, மறுபடியும் சொன்ன கவிதை வந்து அஹ் இல்லறம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, காதல் தான். இல்லறம் நடக்கணும்னா காதல் இங்கே கண்டிப்பா இருக்கணும். அப்ப வந்து இந்த கவிதையை வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கவிதை தான் இந்த நூலோட விடையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை நாலு பகுப்பா பிரிச்சிருக்காங்க இல்லையா? முதல் ரெண்டை நான் இப்போ பேசிட்டேன், அடுத்த ரெண்டுல என்ன இருக்குங்கிறத பிரகாசனை சொல்லுவாங்க. இந்த அழகிய வாய்ப்புக்கு வாய்ப்பு கொடுத்த விழா குழுவினருக்கும் அண்ணன் அழகுராஜன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி.
இவ்வளோ உயரத்துல இருந்தா தம்பி வெற்றிச்செல்வன் இப்ப வந்து ஆஹ் அண்ணனோட கவிதையை வாசிக்கும் போது அந்த கவிதை வரிகள்லாம் எனக்கு மறந்துச்சு, நான் கடற்கடன்னு வாசிச்சுட்டு போயிட்டாரு. ஆனா அது வந்து ஒரு சித்திரமா மனசுல பதிஞ்சிட்டு இதுதான் வந்து கவிதை செய்ய வேண்டிய ஒரு தாக்கம்னு நினைக்கிறேன். ஏன்னா மழையில ஒரு பொண்ணு நிக்கிறா கொடையோட, மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு பால மகேந்திராவோட கேமரா காட்சிகள் மாதிரி நமக்கு பதிஞ்சிருக்கு இல்லையா? ஆஹ் கவிதைகள் வந்து இன்னுமே அவருக்கு வந்து முன்னாடியே இந்த கவிதை தொகுப்பு வெளியில வந்திருக்க வேண்டியது, கொஞ்சம் லேட்டா தான் அவர் வந்து நமக்கு கொடுக்குறாரு. அப்புறம் ஜன்னலோர சீட்டு யாருக்கு தான் விருப்பம் இருக்கிறது? ஆனா நம்ம அடிச்சு பிடிச்சு போகணும்னு நினைச்சா வேற யாராவது அதுல உட்காந்துருப்பாங்க எடுத்து போட்டுட்டு, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஆஹ்.